வணக்கம். நம்ம ஒரு ஒரு நாளும் கோயிலுக்கு போகும்போது கோயில்ல இருக்கக்கூடிய கொடிமரத்தை நம்ம பார்க்கிறோம். அந்த கொடிமரத்தை நம்ம பார்க்கும் போதெல்லாம் நமக்கு ஏன் கோவில்ல கொடிமரம் வைக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி நம்ம மனசுல வருது. அந்த கேள்விக்கான பதில இந்த காணொளியில நம்ம பார்க்கலாம். சைவ சித்தாந்தத்துல ரொம்ப பெரிய முனிவராகவும் நாயன்மாராகவும் இருந்த திருமூலர் தன்னுடைய திருமந்திரத்துல ரொம்ப அற்புதமாக ஒரு பாடல்ல சொல்றார். உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம் அப்படின்னு. அதாவது நம்மளுடைய மனதே கோயில், ஊனுடம்பே ஆலயம் அப்படின்னு சொல்றார். அதாவது இந்த உடலே ஒரு சிவாலயம் தான் அப்படிங்கிறது சைவ சித்தாந்தத்தோட ஒரு முடிவு. இந்த உடம்பே ஆலயமாக இருக்கும்போது இந்த உடம்போட முதுகுத்தண்டுக்கு அடியில இருக்கக்கூடிய யோக சக்கரமான மூலாதாரம் அப்படிங்கிற மூலாதாரத்தினுடைய வடிவத்துல இருக்கிறது தான் இந்த கொடிமரம். அதனாலதான் விழா காலத்துல அந்த கொடிமரத்துல நம்ம கொடி ஏத்துறோம். இது எதை குறிக்குது அப்படின்னா மூலாதாரத்துல இருக்கக்கூடிய நம்மளுடைய குண்டலினி சக்தி கொஞ்சம் கொஞ்சமா ஏறி சஹசிரார சக்கரத்துல போய் சேர்றத இது காட்டுது. நம்மளும் அதனாலதான் நம்ம முதுகுத்தண்டை வளைச்சு கொடிமரத்துல வணங்குறோம். எதுக்கு அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் நமக்கும் இந்த குண்டலினி யோகம் லபிக்கணும், கிடைக்கணும் அப்படின்னு நம்ம அதை வணங்குறோம். இதுதான் சைவ சித்தாந்தத்துக்கு பிரகாரம் கொடிமரம் ஏன் இருக்கு கோயில்ல அப்படிங்கிறதுக்கான விடை. அதே போல வைஷ்ணவ சித்தாந்த பிரகாரம் எதுக்கு கோயில்ல இந்த கொடிமரம் இருக்கு அப்படின்னா இந்த கொடிமரம் வைகுண்டத்துல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான புனிதமான ஒரு தூணினுடைய வடிவமாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாம பெருமாளுக்கு இருக்கக்கூடிய பலவிதமான வடிவங்கள்ல அனிருத்தன் அப்படிங்கிற வடிவம் இந்த கொடிமரத்துல இருக்கிறதாக சொல்லுவாங்க. அதனாலதான் கோயிலுக்கு போறவங்க எல்லாரும் முதல்ல கொடிமரத்தை வணங்கிட்டு அப்புறம் பெருமாளை வணங்குவாங்க. இது எல்லாம் சாஸ்திர ரீதியான விளக்கங்களாக இருந்தாலும் ஒரு வாழ்க்கை முறை பிரகாரம் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டானா, கோயில்ல நம்ம விழுந்து வணங்கும் போது பல சன்னதிகள் இருக்கும் போது நம்மளுடைய கால் எங்கேயாவது நம்ம விழுந்து வணங்கும் போது வேற ஏதாவது ஒரு சன்னதியில இருக்கக்கூடிய சுவாமிய நோக்கி போறா போல இருக்கும். அதை தடுக்கிறதுக்காக கொடிமரத்துக்கிட்ட நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் கொடிமரத்துக்கிட்ட நமஸ்காரம் பண்ணக்கூடிய இடத்துக்கு பக்கத்துல சன்னதி எதுவும் வைக்காம கட்டினாங்க. இப்படி கோயில்ல இருக்கக்கூடிய ஒரு சிறு கொடிமரத்துக்கு பின்னாடி இவ்வளவு அற்புதமான ரகசியங்களும் இவ்வளவு அற்புதமான தத்துவங்களும் இருக்கு அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களினுடைய அறிவை, முன்னோர்களினுடைய அனுபவத்தை எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல இல்லையா? வணக்கம். நம்ம ஒரு ஒரு தடவையும் கோவிலுக்கு செல்லும் போது திருக்கோவில்ல பலிபீடம் இருக்கும். அந்த பலிபீடம் எதற்கு இருக்கு அப்படிங்கிறத இந்த காணொளியில நம்ம பார்க்கலாம். கோவில்ல இருக்கக்கூடிய இறைவனுக்கு தொண்டு செய்வதற்காக பலவிதமான தேவதைகள் அந்த கோவில்களுக்குள்ளேயே இருப்பாங்களாம். இவர்களுக்கு பார்ஷதர்கள் அப்படின்னு பேர். உதாரணமாக விஷ்ணு கோயில்னு நம்ம ஒண்ணு நிர்மாணம் பண்ணினோம்னா அந்த கோயிலுக்குள்ள இருநூத்தி நாற்பத்தி ஏழு விஷ்ணு பார்ஷதர்கள் இருப்பாங்களா. அதாவது விஷ்ணுவுக்கு தொண்டு செய்யக்கூடிய தேவதைகள். இவர்களை நம்மளால கண்ணால பார்க்க முடியாது. கும்பாபிஷேகம் பண்ணும்போது மந்திரபூர்வமாக அந்த கோவில்கள்ல இந்த தேவதைகளுக்கு ஆவாகனம் நடக்கும். அந்த தேவதைகளை கூப்பிட்டு இந்த கோவில்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால இந்த தேவதைகள் எப்பவுமே அந்த கோவில்கள்ல இருந்துகிட்டே இருப்பாங்க. இப்படி கண்ணுக்கு தெரியாத இந்த தேவதைகளை பார்த்து அவர்களுக்கு நிவேதனம் செய்வது கடினம் அப்படிங்கிறதுனால அந்த கோயில்ல இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளினுடைய வேலையாட்களாக பார்ஷதர்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரே இடத்துல நைவேத்தியம் செய்யக்கூடிய இடமாக பலிபீடம் இருக்கு. இதுதான் ஆகமங்கள் பிரகாரம் பலிபீடம் எதுக்கு இருக்கு அப்படிங்கறத நமக்கு காட்டுது. இது மட்டும் இல்லாம பலிபீடத்துக்கு பின்னாடி ஒரு அற்புதமான தத்துவமும் இருக்கு. நம்ம இன்னைக்கும் கோயிலுக்குள்ள போனோம்னா அது விஷ்ணு கோயிலாக இருந்தாலும் சரி, ஈஸ்வரன் கோயிலாக இருந்தாலும் சரி, முதல்ல கொடிமரம் இருக்கும். கொடிமரத்தை தாண்டி பலிபீடம் இருக்கும். அந்த பலிபீடத்தை கடந்த பிறகுதான் நம்ம முக்கியமான கோயிலுக்குள்ளேயே செல்ல முடியும். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, ஒரு பக்தனானவன் கோவிலுக்குள்ள நுழையும் போது தன்னுடைய ஆணவத்தை அந்த பலிபீடத்தில் பலியாக கொடுத்து விட்டு இறைவனை தரிசிக்க செல்ல வேண்டும். அதாவது இறைவனை தரிசிக்க செல்லும் போது ஆணவம் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம எல்லாம் அவன் செயல் அப்படிங்கிற எண்ணத்தோட பக்தர்கள் கோயிலுக்குள்ள செல்ல வேண்டும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக அந்த பலிபீடமானது கோவில்ல இருக்கு. வணக்கம். நம்ம கோயில்களுக்கு சென்றோம்னா கோயில்ல இறைவனை வணங்கி விட்டு அந்த கோயில்ல கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு வரணும் அப்படின்னு நம்ம பெரியவர்கள் சொல்லுவாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டானா அதுக்கு ஒரு அற்புதமான விளக்கத்தை நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. நம்ம ஈஸ்வரன் கோவில்ல சிவனை தரிசனம் பண்ணுவதற்காக கோயிலுக்குள்ள நுழையும் போது சிவ தூதர்கள் எல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாம நம்ம கூட வருவாங்க. அப்படி கண்ணுக்கு தெரியாம நம்ம கூட வரக்கூடிய சிவதூதர்கள் ஒரு ஒரு சன்னதியிலும் இருந்து நமக்கு அந்த சன்னதியில் நல்ல விதமாக அந்த தரிசனத்தை செய்து வைத்து ஈஸ்வரன் சன்னதியிலையும் அந்த ஈஸ்வரனுடைய தரிசனம் நமக்கு நல்ல விதமாக கிடைப்பதற்கு அருள் செய்துவிட்டு நம்ம கூடவே இருப்பாங்களாம். இந்த சிவதூதர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக கோவில்ல ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்து இறைவனை சிந்தனை செய்துவிட்டு வரணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சிவ ஆகமங்கள்ல ஒரு அற்புதமான காரணமும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த காலத்துல சிவன் கோயில்களுக்கு செல்லக்கூடிய சிவனடியார்கள் எப்ப பாரு பஞ்சாட்சர மந்திரம் ஜபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பஞ்சாட்சர மந்திரம் ஜபம் பண்ணிக்கிட்டே ஈஸ்வரனை தரிசனம் செய்யும் போது அவர்களுடைய மனதுல சில பிரார்த்தனை இருக்கும். அந்த பிரார்த்தனையை இறைவனுடைய திருவடியில வச்சுட்டு கோயில் வளாகத்துல அவங்க வந்து உட்காருவாங்க. அப்படி வந்து உட்கார்ந்து கொண்டு அவர்கள் பஞ்சாட்சரத்தை ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அவர்கள் உட்காரக்கூடிய அந்த சில நிமிடங்களில் அவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதை பற்றிய ஒரு குறிப்பை ஈஸ்வரன் காட்டி கொடுப்பார் அப்படின்ற ஒரு குறிப்பு ஆகமங்கள்ல இருக்கு. அதனால சிவ உபாசகர்கள் எல்லாம் பஞ்சாட்சரம் ஜபம் செய்து கொண்டே கோயில் வளாகத்துல அமர்ந்திருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேறுவதற்கான அறிகுறிகளை ஈஸ்வரன் காட்டுகிறாரா அப்படின்றத பார்க்கறதுக்காக அமர்ந்திருக்காங்க. இப்படி கோயில்ல எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு நம்ம பெரியவர்கள் சொன்னதுக்கு ஒன்னொன்னுத்துக்கும் பெரிய காரணங்களே இருக்கு.